கட்சிக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருந்து கொண்டிருக்கிறது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று பிரதமராகவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று நேற்றுக்கு நம்மளுடைய மேட்டுப்பாளையத்தில் ஒரு இளைஞர் அந்த பகுதியினுடைய காங்கிரஸ் கவுன்சிலர்கிட்ட இந்த பகுதியை ஏன் சுத்தம் செய்யலைன்னு கேட்குற அந்த கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனை தகாத வார்த்தைகளால் திட்டி அந்த பையனை கொடுமையாக தாக்கி அந்த பையனைக்கு சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான் ஆனால் அந்த கவுன்சிலர் மேலே தமிழக காவல்துறை இரண்டு நாட்கள் ஆகி சம்பவமாகி இன்றைக்கு வரலும் கவுன்சிலரையோ கவுன்சிலருடைய அந்த கணவரையும் இன்றையவர்களும் கைது செய்யவில்லை மாறாக அந்த இளைஞர் மேலையும் அந்த தாயார் மேலையும் வழக்கு பதிவு பெறுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது காவல்துறை எந்த அளவுக்கு சீர்கட்டு போயிருக்கிறதுன்னு பாருங்க ஒரு இளைஞர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்கிறார் கொடூரமாக தாக்கப்பட்டு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது இப்படிப்பட்ட சம்பவத்தில் கூட சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் குற்றவாளிகளை பாதுகாப்பது என்பது தமிழக காவல்துறைக்கு அழகல்ல எந்த ஒரு சம்பவம் ஆனாலும் அவன் மேலே உடனடியாக நடவடிக்கை சில யூடியூப் அதாவது யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அவங்க ஏதாவது ஒரு தகவல் போட்டால் அவங்களை காலையில் அஞ்சு மணிக்கு விடைகாலில் ரெண்டு மணிக்கு போய் கைது செய்கின்ற காவல்துறை ஒரு கடுமையான சம்பவம் ஒரு கிட்டத்தட்ட அந்த இளைஞர் தாக்கப்பட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டு ஆபத்தான முறையில் அதை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற கேஸில் கூட அவர்களை இன்றும் கைது செய்யப்படாதது கண்மை வன்மை அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்கிறாரா முதலமைச்சராக இருக்கிறாரா இல்லையா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது இது ஒரு சம்பவம் இன்னொரு சம்பவம் நான் ஏன் சொல்றேன்னா காவல்துறை பற்றி இன்னொரு சம்பவம் சொல்ல வேணும் இன்னொரு சம்பவம் ஒரு நடத்துனர் போலீஸ்காரரு டிக்கெட் எடுக்கலை அந்த நடத்துனரும் அவங்களும் கட்டி பிடிச்சிக்கிறாங்களா என்னது கட்ட பஞ்சாயத்து பண்ற அது இரண்டு துறைகளுடைய செயலாளர்கள் உள்துறை செயலாளரும் துறை செயலாளரும் கட்டிப்பிடிச்சிட்டு ஒரு வீடியோ போடுங்கப்ப இது என்னது தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு என்ன அரசாங்கம் நிர்வாகிக்கிறார்களா இல்லையா மிகவும் கேவலமாக ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் மேட்டுப்பாளையம் சம்பவத்தில் காவல்துறையினர் உடனடியாக அவர் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் இது நமக்கு எல்லாமும் தெரிஞ்சது தானே நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தேர்தல் முடிந்த பிறகு போன முறை இமயமலையில் தியாக தியாகம் செய்திருந்தார்கள் தியானம் செய்திருந்தார்கள் இன்றைக்கு இரண்டு நாட்களாக நம்மளுடைய தென் நம்மளுடைய குமரி முனையில் விவேகானந்தர் அவர்கள் இங்கு தியாகம் தியானம் செய்த அதே இடத்துல நம்மளுடைய பிரதமர் அவர்கள் தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய அதாவது ரெண்டாயிரத்தி இடத்துல பொருளாதாரத்தில் இருந்தோம் இந்த பத்தாண்டுகளில் மட்டுமே ஐந்து இடங்கள் முன்னேறி ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக குறிப்பாக இங்கிலாந்தெல்லாம் பின்தள்ளி விட்டு ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் முன்னேறி இருக்கிறோம் இன்னும் இருபத்தி ஏழுக்குள்ள இருபத்தி ஏழுக்குள்ள நாம் மூன்றாவது பொருளாதாரத்தை அடைவோம் என்பதுதான் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மக்களுக்கு கொடுத்த கேரண்டி அந்த கேரண்டியை நாம் ரீச் போய் அடைந்து விடுவோம் என்பதற்கு இது உதாரணமாக இருக்கு யாரும் எதிர்பாராத வெற்றி ஒரு வரலாற்று திருப்பு முனை வெற்றியை தமிழக பாரதிய ஜனதா கட்சி இங்கு வெற்றி பெறும் எங்களுடைய பிரதமருக்கு இரட்டைப்படையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை சமர்ப்பிப்போம் இந்த சொன்னாங்க ஒரு சாதாரண இளைஞர் சுத்தம் பண்ணலன்னு சொன்ன இளைஞர் தாக்கப்பட்டிருக்கிறார் தாக்கப்பட்டவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அந்த பையன் படுகாயம் ஆயிடுச்சு மருத்துவமனையில் இருக்கிறான் அந்த பையனை மேல கேஸ் போடுறாங்கன்னா தமிழக காவல்துறையினுடைய சீர்கேடு எந்த அளவுக்கு இருக்கிறது நாம் பார்க்க முடியும் இது ஒரு சின்ன உதாரணம் நன்றி அண்ணா